அந்தந்த பகுதியிலே சிறந்த விளையாட்டு வீரர்களாக விளங்க இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைய தினம் கழகத்தின் சார்பாக நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம் இன்றைக்கு விளையாட்டு என்பது நல்ல உடல் ஆரோக்கியத்தை உருவாக்குவதற்கும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் உடல் வலிமையை ஒருவர் இந்த விளையாட்டு வீரர்கள் அணி இன்றைக்கு கழகத்தின் சார்பாக இன்றைக்கு நாங்கள் வெளியிட்டுக் கொண்டோம் விளையாட்டு வீரர்கள் அணியில் இடம்பெறுகின்றவர்கள் மரத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்டு ஒரு உணர்வோடு இணைந்து விளையாட்டுகளை விளையாடுகின்ற பொழுது மத நல்லிணக்கை மத நல்லிணக்கம் ஆகவே இப்படிப்பட்ட அற்புதமான அணியை கழகத்தின் சார்பாக இன்றைக்கு வெளியிடுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம் என்பதை தெரிவிக்கின்ற அதே போல அம்மாவுடைய அரசு மாநில பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக மாண்பு புரட்சி தலைவி அம்மா நாளை ஒட்டி அனுசரிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அதை அம்மாவுடைய அரசு இருக்கின்ற வரை வெற்றிகரமாக செயல்பட்டும் இன்றைக்கு பணியில் எடுக்கின்ற குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஆட்சியை புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுதும் தமிழகத்திலே சிறப்பாக செயல்பட்டது அம்மா வழியிலே வந்த அம்மாவுடைய அரசு அதை கடைபிடித்து மாநில பெண்கள் மாநில குழந்தைகள் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாளாக அறிவிக்கப்பட்டு அதை சிறந்த முறையிலே நாங்கள் செயல்படுத்தினோம் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் நாள்தோறும் பள்ளியிலே படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆளாவது

பாதுகாக்கப்பட்டார்கள் பெண்கள் பாதுகாப்பாக இருந்த மாநிலம் என்ற பெயரை காலமாக வேதனை பதிவு எங்கே பார்த்தாலும் பெண்கள் ஆளாவது ஒரு கொடூரமாக பார்க்க முடியும் செய்தி குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புகின்ற பொழுது சம்பவங்கள் செய்கின்ற தவறு ஒட்டுமொத்த ஆசிரியர்களின் நற்பெயரை நடத்தப்படுத்துகிறது பள்ளியிலே படிக்கின்ற சிறுமிகளுக்கு

அதே போல பல்வேறு திறன்களை பெண்களுக்காக பெண்களுடைய வளர்ச்சிக்காக பெண்களுடைய பாதுகாப்பு பெண்களின் உரிமையை காத்தவர் பெண்களில் பெண் விடுதலை பெண்களின் பாதுகாப்பு பெண் குழந்தாலினத்திலே புறவும் பாவிப்பட வேண்டும் பெண் குழந்தை செய்கின்ற அந்த செயலிலந்து பெண் குழந்தையை தடுத்த பெருமை இன்றைய பிரச்சிட்டர் அம்மாவிற்கு ஆகும். உருவாக்கி நம்முடைய அனைத்து